Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பேரணாம்பட்டு அருகே மலைப்பாதையில் மேல்மருவத்தூர் சென்ற தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இதுகுறித்து பேரணாம்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பத்தலப்பள்ளி வழியாக ஆந்திரா, கர்நாடகா செல்லும் மலைப்பாதையில் கர்நாடக மாநிலம் கோலார் அடுத்த முதுவடி பகுதியிலிருந்து சுமார் 50க்கும் மேற்பட்டோர் தனியார் பேருந்து மூலம் மேல்மருவத்தூர் கோவிலுக்கு வந்து கொண்டிருந்த போது கோட்டாவிலிருந்து பத்தலப்பள்ளி மலைப்பாதை வழியில் வந்து கொண்டிருந்த போது முதல் வளைவில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் காயம் ஏற்பட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு சென்ற பேரணாம்பட்டு காவல்துறையினர் மற்றும் குடியாத்தம் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சாலை நடுவே பேருந்து கவிழ்ந்ததால் ஆந்திரா, கர்நாடகா செல்லும் மலைப்பாதையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பேரணாம்பட்டு காவல்துறையினர் பேருந்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேல்மருவத்தூருக்கு பக்தர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவம் பேரணாம்பட்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.